ஒரு சிறுமி சமையலறை மேஜையில் தலையை கைகளில் தாங்கியபடி அமர்ந்திருக்கிறாள். அவள் பெருமூச்சு விட்டு தன் பாட்டியிடம், நான் விட்டுவிடுகிறேன், வாழ்க்கை எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது என்கிறாள். பாட்டி ஒரு வார்த்தையும் பேசாமல் எழுந்து நிற்கிறாள். அவள் மூன்று பாத்திரங்களில் தண்ணீர் நிரப்பி அவற்றை அடுப்பில் கொதிக்க வைக்கிறாள். பாட்டி முதல் பாத்திரத்தில் ஒரு கேரட்டையும், இரண்டாவது பாத்திரத்தில் ஒரு முட்டையையும், மூன்றாவது பாத்திரத்தில் காஃபி கொட்டைகளையும் போடுகிறாள். சிறுமி பார்த்து கொண்டிருக்கும் போதே அவற்றை கொதிக்க விடுகிறாள். சிறிது நேரத்திற்கு பிறகு பாட்டி அடுப்பை அணைக்கிறாள். அவள் வேக வைத்த கேரட், முட்டை மற்றும் காஃபியை சிறுமி பார்ப்பதற்காக கிண்ணங்களில் வைக்கிறாள். பாட்டி விளக்குகிறாள். கொதிக்கும் நீர் இவை அனைத்தையும் மாற்றியது. கேரட் மென்மையாயிற்று, முட்டை கடினமாயிற்று, ஆனால் காஃபி அது தண்ணீரையே மாற்றிவிட்டது. பாட்டி மென்மையாக சிறுமியை பார்த்து புன்னகைத்து, வாழ்க்கையில் நீ இவற்றில் எது என்று கேட்கிறாள். சிறுமி பின்னால் சாய்ந்து ஆழ்ந்து யோசிக்கிறாள். ஒரு புதிய நம்பிக்கை அவள் முகத்தில் பிரகாசிக்கிறது. வாழ்க்கையின் சவால்கள் உன்னை உருவாக்குகின்றன, ஆனால் உன் பதில்தான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது.